பயிற்சி மூணு புள்ளி நாலு ஃபஸ்ட்டு சம்மு, பின்வரும் விகிதமுறு கோவைகளை எளிய வடிவிற்கு சுருக்குக. கொஷின் வந்து எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று divide x square plus x. இது எப்படி சால்வ் பண்ணோன்னா, அதோடைய ரூல்ஸ் வந்து தொகுதி மற்றும் பகுதியை காரணிப்படுத்த வேண்டும். தொகுதி மற்றும் பகுதிக்கு பொது காரணி இருக்குமெனில் அவற்றை நீக்கவும். இப்பொழுது கிடைக்கும் விகிதமுறு கோவையை எளிய வடிவில் அமையும். இப்போ இதை எப்படி வந்து இந்த ரூல்ஸ் படி இதை வந்து சால்வ் பண்ணணும். ஃபஸ்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்று divide x square minus x equal to, இது வந்து ஃபார்மேட்டில் இருக்குது, ஃபார்முலா ஃபார்மேட்டில், அதனால் இது இப்படி எழுதிக்கலாம். இங்கேருந்து காமனாக எக்ஸை வெளியே எடுத்துடலாம். இப்போ எக்ஸு மைனஸ் ஒன்னுன்னு கிடைக்கும். இப்போ இதிலிருந்து A square minus B square formula வந்து A plus B into A minus B. இப்போது ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது, ஏ இருக்கிற இடத்துல எக்ஸு ப்ளஸ் பி இருக்கிற இடத்துல ஒன்று, எக்ஸ் ப்ளஸ் ஒன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று divide x into x minus ஒன்று. இப்போ எக்ஸ் மைனஸ் ஒன்று எக்ஸ் மைனஸ் ஒன்று கேன்சல் ஆகிடும். ரிமைனிங் இருக்கிறது x plus one divide x. இதுதான் இதுக்கான எளிய விகிதமுறு கோவை, சுருக்கியாச்சு. அடுத்தது இதில் second sum, x square minus eleven x plus eighteen divide x square minus four x plus four. இதோடைய solution first x square minus eleven x plus எயிட்டீனை solve பண்ணலாம். இப்போது இதை வந்து காரணிப்படுத்தணும். பெருக்குனா ப்ளஸ் எயிட்டீன் வரணும், கூட்டுனா மைனஸ் லெவன் வரணும். இப்போது இதை வந்து நைன் டேபிளில் போடலாம். ஒம்பது ரெண்டு பதினெட்டு. அப்போது இது வந்து கழிக்கும் போது மைனஸில் வந்திருக்கு. அப்போது சின்ன நம்பரில் மைனஸ் போட்டால் இதை ரெண்டு பக்கமும் மைனஸ் போட்டால் தான் மைனஸ் வரும். மைனஸ் எட்டு மைனஸு ப்ளஸ் ஆகிடும் பெருக்கும் போது, கழிக்கும் போது பெரிய குறி மைனஸ் வந்துடும். இப்போது இங்கே இருக்கிற எக்ஸ் ஸ்கொயரை அப்படி எழுதிக்கலாம். எக்ஸ் ஸ்கொயரு மைனஸ் லெவன் எக்ஸுக்கு பதிலாக nine x minus two x இந்த ப்ளஸ் எயிட்டீன். இப்போ இதுலேருந்து காமனாக எக்ஸை வெளியே எடுத்துட்டோம்னா எக்ஸு மைனஸ் நயனு, இங்கே மைனஸ் டூ வெளியே எடுத்தால் எக்ஸு மைனஸ் நயனு. இப்போ காமனாக என்ன இருக்குது? X minus nine into x minus two. இதுதான் x square minus eleven x plus eighteen காரணிப்படுத்தும் போது கிடச்சிருக்கு. அடுத்தது x square minus four x plus ஃபோரை எடுத்துக்கலாம். இது வந்து காரணிப்படுத்தலாம். எக்ஸ் ஸ்கொயரு அப்படி வச்சுக்கலாம். பெருக்குனா நாலு வரணும்.
இது வந்து ரெண்டுமே சேம் நம்பராக இருக்குது. அப்போ இதை வந்து காரணிப்படுத்த முடியாது. அப்போ இது ஃபார்முலாவில் வருதான்னு பார்க்கலாம். டூ இன்ட்டு டூ எக்ஸ்னு எழுதிக்கலாம், ப்ளஸ்ஸு ஃபோரை டூ ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். இப்போ இது வந்து எந்த ஃபார்மேட்டில் இருக்குன்னா A minus B the whole square அந்த ஃபார்மேட்டில் இருக்குது. அப்போ A square minus two A B plus B square. இங்கே ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் இருக்குது, பி இருக்கிற இடத்துல டூ இருக்குது. இப்போ அதுக்கு பதிலாக அதை எழுதிக்கலாம். இப்போ இந்த ஃபார்மேட்டில் இங்கே இருக்குது. இது இப்போது ஏக்கு பதிலாக எக்ஸு மைனஸ் பிக்கு பதிலாக டூ ஸ்கொயர்னு வந்துடும். இப்போ இதுதான் இதோடைய சால்வ் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் போய் சப்ஸ்டிட் பண்ணலாம். X square minus eleven x plus eighteen divide x square minus four x plus four equal to இதோட வேல்யூ என்னென்னா x minus nine into x minus two divide இதோட value x minus two into x minus டூன்னு எழுதிக்கலாம். இப்போ எக்ஸ் மைனஸ் டூவும் எக்ஸ் மைனஸ் டூவும் கேன்சல் ஆகிடும். இப்போ x minus nine divide x minus டூன்னு கிடச்சிரும். இதான் இதை எளிய வடிவில் சுருக்கணும் ஆன்சர்.